Excuse me ma'am. Ma'am, அடுத்த பஸ்ஸு லால்குடிக்கு எப்போ இருக்குது?
9:30க்கு.
ஓ, thank you ma'am.
பயணிகள் கவனத்திற்கு, லால்குடி செல்லும் அரசு பேருந்து 4வது நடைமேடையிலிருந்து புறப்பட தயாராக உள்ளது.
தம்பி, லால்குடிக்கு பஸ் எப்போ வருது?
ஆ சொல்லுங்கண்ணா. லால்குடிக்கு 1 மணிக்கு இருக்குண்ணா பஸ். ஆ ஓகே.
தேங்க்ஸ்ப்பா.
பயணிகள் கவனத்திற்கு, லால்குடி செல்லும் அரசு பேருந்து 4வது நடைமேடையிலிருந்து புறப்பட தயாராக உள்ளது.
என்ன?
என்ன, லால்குடிக்கு எத்தனை மணிக்கு பஸ் என்னன்னு கேட்க போற?
ஆ ஆமாண்ணே.
லால்குடிக்கு கடைசி பஸ் 9:30 மணிக்கு இருக்கு. நீங்களா போறீங்களா இல்லை நான் வந்து ஏற்றி விட்டுருவேன்?
இல்லைண்ணே, வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்தது.
இந்த வசதி பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக தமிழ்நாடு அரசு பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களை மாதிரி யாரும் தயவு செய்து மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. கிளம்புறீங்களா?
சாரிண்ணே.
இந்த குளிர் சாதன வசதியுடன் கூடிய பேருந்து நிலையத்தை உருவாக்குவதன் முக்கிய நோக்கமே பொதுமக்கள் வசதிக்காக தான். இதை சரியான முறையில் பயன்படுத்துவது நமது கடமை.